Aaha Kalyanam serial இல் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஐஸ்வர்யாவுக்கு திருப்பியும் மதன் ஃபோன் பண்ணி என்ன அவ்வளோ திமிருத்தனமாக பேசுன, இப்போ பேசு அப்படின்னு ஐஸ்வர்யாவை திருப்பியும் பிளாக்மெயில் பண்ண சொல்கிறாப்புல. அது மட்டும் இல்லை, நான் சொல்கிற நேரத்துக்கு நீ வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலர் சேரையில் வரணும் அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறாப்புல. இந்த மதனும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உஷாராக கௌதம் வந்து பேசுகிறப்ப கௌதமியும் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கிறாப்புல. நம்ம எதுலையாச்சும் மாட்டினோம்னா அந்த கௌதமை தான் இழுத்து விடணும் அப்படின்னு மதனும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ரெடி பண்ணி வச்சுருக்காப்லையாட்டுக்கு. அதே டைமில் நம்ம suriya மகாவை கூப்பிட்டு இந்த மாதிரி நான் போலீஸை வச்சு வந்து செக் பண்ணினேன், மதன் வந்து தங்கியிருக்கிற ரூமுக்கே வர்றதில்லையா, அவன் எங்கேயோ தலைமறைவாக இருந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம maha இருந்துக்கிட்டு உங்களை யார் இந்த விஷயத்தில் வந்து மூக்க நுழைக்க சொன்னது, நான் தான் உங்களை எதுவுமே பண்ண வேணாம்னு சொல்லிட்டேன்ல, விஷயத்தை வேணால் நீங்கள் வீட்டில் வேணால் சொல்லிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதே டைமில் நேராக போயிட்டு ஐஸ்வர்யாவை அழைச்சிக்கிட்டு மதனை எங்கே இருக்கான் அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக போகிறாங்க. ஸோ மதன் எங்கே இருக்கான்னு யாருக்குமே தெரியாது, இவ எங்கே அழைச்சிக்கிட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம suriya வந்து பார்த்திங்கன்னா மாறு வேஷத்தில், அதுவும் சிங்கு வேஷம் கெட்ட போட்டுக்கிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஐஸ்வர்யா கேட்குறாங்க, எப்படி உனக்கு மதன் இங்கே தான் இருக்கான்னு தெரியும் அப்படின்னு கேட்கும்பொழுது நம்ம வீட்டுக்கு கீரை கட்டு போட வர்ற பாட்டி மூலியமாக தான் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அவன் இங்கே தான் எங்கேயோ தங்கி இருக்கான் அப்படின்னு maha கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறாங்க. நம்ம சூர்யாவும் சிங்கு கெட்டப்பில் ஒரு ஜூஸ் கடையில் வந்து maha பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு, பார்த்தல நான் மாறு வேஷ கெட்டப்பில் உங்களையே ஃபாலோ பண்ணுறேன், ஆனால் இது உனக்கு தெரியல பார்த்தியா, மகாவோட நான் தான் புத்திசாலி அப்படின்னு மனசுக்குள்ளாரே நினச்சிக்கிட்டு இருக்கும்பொழுது கரெக்டாக நம்ம சூர்யாவோட ஃபோன் அடிக்குது. ரிங்டோனை வச்சே நம்ம maha இது சூர்யாவோட ரிங்டோனாச்சே அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.